பெண் காவல்துறையினரை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் மே பன்னிரெண்டாம் தேதி குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கரை சிறையில் அடைக்க சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு எதிராக சவுக்கு சங்கரின் தாயார் கமலா ஆட்கொணர்வு மனு தொடர்ந்தார். இம்மனுவை விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு மாறுபட்ட தீர்ப்பளித்தனர். இவ்வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரணைக்காக பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்து உத்தரவிட்டனர். தொடர்ந்து வழக்கின் மூன்றாவது நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஜி ஜெயச்சந்திரன் முன்பு வழக்கு கடந்த ஜூன் நான்காம் தேதி விசாரணைக்கு வந்தது. அதில் என்ன காரணத்திற்காக சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது என நீதிமன்றம் அறிய விரும்புகிறது. அதனால் அரசு தரப்பு பதில் அளிக்க வேண்டும். மூன்றாவது நீதிபதி நீதிமன்ற தீர்ப்புகளை மட்டும் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது சரியா என நீதிமன்றம் முடிவு செய்யப்பட வேண்டும். எனவே பிற்பகல் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இன்று பிற்பகல் இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் அரசு பதிலளிக்காமல் விசாரணை அடிப்படையில் அமர்வு நீதிமன்றம் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரசு பதிலளித்தால் மட்டும்தான் போதிய உத்தரவு கிடைக்கும். மூன்றாவது நீதிபதியாக முடிவு எடுக்க தனக்கு போதிய ஆவணங்கள் வேண்டும். ஆவணங்கள் இல்லாமல் உத்தரவுகள் பிறப்பிக்க முடியாது. அதனால் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கை நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் அமர்வு விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்ட இவ்வழக்கை இன்று முடித்து வைத்துள்ளனர்.